வணக்கம். நம்ம யூனிவர்ஸ்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேகம் இருக்குன்னா அது கண்டிப்பா ஒளியோட வேகம் தான். ஆனா அதோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சயின்டிபிக் டிடெக்டிவ் ஸ்டோரியே இருக்கு தெரியுமா? பல நூற்றாண்டுகளா நடந்த ஒரு தேடல் இது. வாங்க, அந்த இன்ட்ரெஸ்டிங்கான கதைக்குள்ள நாமளும் சேர்ந்து பயணிக்கலாம். சரி, முதல்ல ஒரு சிம்பிளான கேள்வி. ஒளியோட வேகம் அதுக்கு ஒரு எல்லையே இல்லையா? அது முடிவில்லாததா? அதாவது ஒரு லைட்டை ஆன் பண்ணா அது கண்ணிமிக்கிற நேரத்துல இல்ல அதுக்கும் முன்னாடியே இன்ஸ்டன்டா போய் சேர்ந்துருமா? இதுதான் மொத கேள்வி. இன்னைக்கு கேட்டா ஆச்சரியமா இருக்கும். ஆனா பல நூற்றாண்டுகளா இதுக்கு பதில் ஆமான் தான் எல்லோரும் நம்பிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய பிலாசபர்ஸ், சயின்டிஸ்ட்னு எல்லோருமே ஒளியோட வேகம் இன்ஃபைனைட், அதுக்கு முடிவே இல்லைன்னு ரொம்ப உறுதியா சொன்னாங்க. அது ஒரு அடிப்படை உண்மை, அதை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு நினைச்சாங்க.
ஆனா காலம் மாறுச்சு. பதினேழாம் நூற்றாண்டுல இந்த பல வருஷ நம்பிக்கைக்கு மொத முறையா ஒரு பெரிய சவால் வந்தது. இந்த ஒரு சவால் தான் அறிவியலோட போக்கையே மொத்தமா மாத்தி போட போகுது. இந்த கதையோட ஹீரோ OleRømer, டென்மார்க்கை சேர்ந்த ஒரு வானியலாளர். அவரோட வேலை என்னன்னா, வியாழன் கிரகத்தையும் அதோட நிலவுகள்ல ஒன்றான ஐயோவையும் மாசக்கணக்கா உத்து பார்த்துட்டே இருக்கிறது தான். குறிப்பா ஐயோ வியாழனுக்கு பின்னாடி போய் மறையும் போது ஏற்படுற கிரகணங்களோட நேரத்தை ரொம்ப துல்லியமா நோட் பண்ணிட்டு வந்தாரு.
அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதுதான் அவருக்கு ஒரு விஷயம் ரொம்ப வித்தியாசமா பட்டுச்சு. பூமி அதோட சுற்றுப்பாதையில வியாழனுக்கு பக்கத்துல வர்றப்போ ஐயோவோட கிரகணங்கள் எல்லாம் அவர் கணிச்ச டைமுக்கு கரெக்டா நடந்துச்சு. ஆனா பூமி வியாழனை விட்டு தூரமா போக போக அதே கிரகணங்கள் கொஞ்சம் லேட்டா நடக்க ஆரம்பிச்சுது. ஏன் இந்த தாமதம்? இந்த ஒரு கேள்விதான் அவரை ரொம்ப யோசிக்க வச்சது.
இங்கதான் ரோமரோட ஜீனியஸ் வெளிப்படுது. அவர் யோசிச்சாரு, இந்த தாமதத்துக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். ஐயோ கிட்ட இருந்து வர்ற ஒளி பூமி தள்ளி போனதால உண்டான அந்த எக்ஸ்ட்ரா தூரத்தை கடந்து நம்ம கண்ணுக்கு வர்றதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் தான் இந்த தாமதம். அடேங்கப்பா, என்ன ஒரு யோசனை பாருங்க.
பாத்தீங்களா, இதுதான் ரோமர் செஞ்ச புரட்சி. முதல் முறையா மனுஷங்களோட வரலாற்றிலேயே ஒளிக்கு ஒரு வேகம் இருக்கு, அது எல்லை இல்லாதது இல்ல, அதை கணக்கிட முடியும்னு நிரூபிச்சாரு. சயின்ஸ்ல இது ஒரு புத்தம்புது அத்தியாயத்தையே தொடங்கி வச்சது.
சரி, ஒளிக்கு வேகம் இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததா விஞ்ஞானிகளுக்கு ஒரு பெரிய கேள்வி வந்துச்சு. சத்தம் காத்துல பயணிக்கிற மாதிரி ஒளி எது வழியா பயணிக்குது? அதுக்கு ஒரு மீடியம் வேணுமே. அப்போ சயின்டிஸ்ட் ஒரு தியரியை உருவாக்குனாங்க. இந்த பிரபஞ்சம் முழுசும் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு மர்மமான பொருள் பரவி இருக்கு, அதுக்கு பேரு தான் ஈத்தர். இந்த ஈத்தர் வழியா தான் ஒளி அலை மாதிரி பயணிக்குதுன்னு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பினாங்க.
இப்போ இந்த ஈதர் உண்மையிலேயே இருக்கா இல்லையான்னு நிரூபிக்க வேண்டாமா? அதுக்காகத்தான் ஆல்பர்ட் மைக்கேல்சன், எட்வர்ட் மோர்லின்னு ரெண்டு அமெரிக்க இயற்பியலாளர்கள் களத்துல இறங்குனாங்க. அவங்க ஒரு செம்ம துல்லியமான எக்ஸ்பெரிமெண்ட்டை டிசைன் பண்ணாங்க. அவங்களோட ஒரே நோக்கம், பூமி இந்த ஈதர் கடல்ல நீந்தும் போது ஏற்படுற அந்த ஈதர் காற்றை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணுங்கிறது தான்.
ரொம்ப நம்பிக்கையோட அவங்க வேலையை ஆரம்பிச்சாங்க. ஆனா பாவம், அவங்களுக்கு தெரியாது அவங்க செய்ய போறது அறிவியலோட சரித்திரத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு ஃபெயிலியரா மாறப்போகுதுன்னு.
அவங்களோட எக்ஸ்பெரிமெண்ட் செட்டப் ரொம்பவே கிளவர். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு லைட் பீமை ரெண்டா பிரிச்சாங்க. அத ரெண்டு வேற வேற டைரக்ஷன்ல அனுப்பிட்டு திரும்பவும் ஒன்னா சேர்த்தாங்க. அவங்களோட கணக்குப்படி பூமி ஈதர்ல நகர்றதால ஒரு லைட் பீமோட வேகம் இன்னொன்றை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும். இந்த சின்ன வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டாலே போதும், ஈதர் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிடலாம். இவ்ளோ சென்சிட்டிவான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் என்ன ரிசல்ட் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணுமே இல்ல. நத்திங். ஜீரோ. ஒரு சின்ன தடயம் கூட இல்ல.
அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. திரும்ப திரும்ப அந்த சோதனையை செஞ்சாங்க. காலையில, சாயங்காலம், வேற வேற சீசன்லன்னு மாத்தி மாத்தி செஞ்சாங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் ரிசல்ட் ஒண்ணுதான். அந்த ரெண்டு லைட் பீமோட வேகத்துல ஒரு துள்ளி, ஒரு சின்ன வித்தியாசம் கூட இல்ல. அப்போ இருந்த சயின்டிஸ்டுகளுக்கு இது தலைய சுற்ற வச்சது.
ஆனா சயின்ஸ்ல சில சமயம் இப்படிதான், மிகப்பெரிய தோல்விகள் தான் மிகப்பெரிய வெற்றிகளுக்கு வழிகாட்டும். இந்த எக்ஸ்பெரிமெண்டோட ரிசல்ட் ஒரு புத்தம்புது புரட்சிக்கு விதையா அமைய போகுதுன்னு அப்போ யாருக்குமே தெரியாது.
இந்த தோல்வி மூலமா மூணு பெரிய உண்மைகள் வெளியாச்சு. ஒன்னு, ஈத்தர்னு ஒன்னு கிடையவே கிடையாது, அது வெறும் கற்பனை தான். ரெண்டாவது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒளியோட வேகம் ஒரு கான்ஸ்டன்ட். நீங்க எவ்வளோ வேகமா போனாலும் சரி, எந்த திசையில போனாலும் சரி, ஒளி எப்பவும் ஒரே வேகத்துல தான் போகும். யாருக்காகவும் எதுக்காகவும் அது மாறாது. மூணாவது, இந்த விசித்திரமான முடிவு AlbertEinstein ஒரு யங் சயின்டிஸ்டுக்கு புதுசா யோசிக்கிறதுக்கு ஒரு கதவை திறந்து விட்டுச்சு.
ஆமாங்க, நம்ப முடியல இல்லையா? MichelsonMorleyExperimentஓட இந்த விசித்திரமான ரிசல்ட் தான் ஐன்ஸ்டீனோட ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டிக்கு அடித்தளமாவே இருந்துச்சு. பாருங்க, ஒரு ஃபெயிலியர் Physics ஓட மிக முக்கியமான தியரிக்கு எப்படி காரணமா அமைஞ்சிருக்குன்னு.
இதுதான் ஐன்ஸ்டைன் கொண்டு வந்த புரட்சிகரமான ஐடியா. வெற்றிடத்துல ஒளியோட வேகம் ஒரு யூனிவர்சல் கான்ஸ்டன்ட். எல்லாருக்கும் அது ஒண்ணுதான். ஒரு உதாரணத்துக்கு, நீங்க ஒரு ராக்கெட்ல ஒளியோட வேகத்துல பாதி வேகத்துல போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு டார்ச் அடிச்சா அந்த லைட் உங்களை விட்டு அதே முழு வேகத்துல தான் போகும். இது நம்ம காமன் சென்ஸ்க்கு ஒத்து வராத மாதிரி இருக்கும். ஆனா பிரபஞ்சத்தோட அடிப்படை விதியே இதுதான்.
அப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒளியோட வேகம் மாறவே மாறாதுன்னு பிரபஞ்சம் முடிவு பண்ணிடுச்சுன்னா, அப்போ வேற ஏதோ ஒண்ணு வளைஞ்சு கொடுக்கணும் இல்லையா? அதுதான் SpaceAndTime. ஆமா, வெளியும் காலமும். நீங்க வேகமா பயணிக்க பயணிக்க உங்களுக்கு நேரம் மெதுவா போகும், தூரம் சுருங்கும். இந்த ஒரு உண்மை பிரபஞ்சத்தை நாம பார்க்கிற விதத்தையே தலைகீழா மாத்தி போட்டுடுச்சு.
நினைச்சு பாருங்க, ஒரு காலத்துல ஒளியோட வேகம் இன்ஃபினிட், ஈதர்னு ஒன்னு இருக்குங்கிறதெல்லாம் அசைக்க முடியாத அறிவியல் உண்மைகளா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அது தப்புன்னு நமக்கு தெரியும். அப்போ இதே மாதிரி நாம இன்னைக்கு நூத்துக்கு நூறு உண்மைன்னு நம்புற எந்த சயின்டிபிக் உண்மை நாளைக்கு வர ஒரு புது OleRømerஆலேயோ இல்ல ஒரு புது MichelsonMorleyExperimentஆலேயோ தப்புன்னு நிரூபிக்கப்படலாம். யோசிச்சு பாருங்களேன்.